நான் எட்மன் சொன்னான் உலகத்தினுடைய மைய பகுதி சிதம்பரம் கோவில் நடராஜ பெருமானுடைய திருவடி உலகத்தினுடைய முதல் ஊர் நியூயார்க் அல்ல வாஷிங்டன் அல்ல உலகத்தினுடைய முதல் ஊர் திருவாரூர் என்று சொன்னார் உலகத்தினுடைய முதல் ஊரே திருவாரூர் நாம் எங்க இருக்கிறோம் இதை சேக்கிழார் பெருமான் பண்ணி செய்தார்கள் அம்பலத்தாடுவான் அம்பலம் என்றால் பொது மன்றம் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன சொன்னாரு நாம தெரிஞ்சுக்கிட்டோமா ஜான் எட்மன் சொன்னானா உலகத்தினுடைய மைய பகுதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது சிதம்பரத்திலே இருக்கிறது என்று நாம் கூறி நாம் நாம படிக்கணும் பன்னீர் திருமுறையை படிக்க வேண்டும் என்னதான் சாதிக்கிறது பன்னீர் திருமுறை கேட்கிறான் இன்னைக்கு என்னையா சாதிச்சது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட் என்று சொல்லக்கூடிய அபுதாபி நாட்டிலே சிவாலயம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது என்ன சிவாலயம் கட்டி நம் நாட்டினுடைய பிரதமர் சாதிக்கப்பட்டிருக்கிறது நரேந்திர தாமோதரராஸ் மோடி அவர்கள் அபுதாபி சென்றார்கள் அபுதாபி மன்னர் சுல்தான் முகமது அவர்களே எங்களுடைய இந்தியாவில் இருந்து உங்களுடைய நாட்டிலே வேலை செய்வதற்காக அதிகமான இந்துக்கள் வருகிறார்கள் இருக்கிறார்கள் அவர்கள் வணங்குவதற்கு ஒரு கோவில் இல்லை ஒரு கோவிலை கட்டி கொடுங்கள் என்று சொன்னார்கள் அந்த சுல்தான் முகமது கேட்டார் உங்களுக்கு ஏகப்பட்ட கடவுள் ஆச்சேக்கமான கடவுள் எந்த கடவுளுடைய கோயில கட்டுறது அப்படின்னு போது நம் நாட்டினுடைய பிரதமருடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய துர்காராவ் பன்மொழி புலவர் அவரிடத்தில் எழுதி கொடுத்தார்கள் அவருக்கு அரபு மொழி தெரியும் ஆங்கிலம் தெரியும் பார்சி தெரியும் எல்லாம் பல மொழிகளை அறிந்தவர் அதெல்லாம் எல்லாருடைய கடவுள் பேர் சொல்றதுக்கு நேரம் இல்லை ஒரு சில கடவுளுடைய பேர் அவர் குறிச்சு கொடுத்தது சொல்ற துர்காராவ் அவர்கள் சொல்லுகிறார்கள் விளக்குகிறார்கள் படத்தை காட்டினர் முதல்ல காட்டுறது வெங்கடேச பெருமாள் சுல்தான் முகமது புகாதிர் கேட்டான் யார் இவர் இவர் தான் பெருமாள் அப்படியா எடுத்து வைப்பா ரெண்டாவது யார் விநாயக பெருமாள் ஃபோட்டோ காட்டினாங்க இவர் யா யானை மாதிரி இருக்கிறாரு கடவுள் ஒன்று ஆ ஏனே விநாயகர் இவர் பேர் எடுத்து வை ஒரு பக்கம் அடுத்து யார் முருகப்பெருமான் இவர் ரொம்ப அழகா இருக்கிறாரப்பா ஆமா இவருக்கு பேர் அழகு அப்படியா எடுத்து வச்சு அடுத்து யாரு சிவபெருமான் கடைசியாக காட்டினாங்க இந்த செய்தியை சொல்லிவிட்டு என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன் சிவபெருமான் இவர் என்னப்பா கேட்டார் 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 ஐயா ஐயா கூட திருப்பாதம் கண்டு கண்டேர் என்றார் அப்பர் மாதர் பிறை அது வளரும் தவிர தவிர தேயாது தேயாது இந்த இந்த தமிழை கொடுத்தவன் தமிழ் தமிழ் வளருமே இப்பேற்பட்டோபெருமானை காட்டினார்கள் இவர் என்னப்பா சொல்றாரு நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க்கை இவை பொழுதும் என்னெஞ்சில் நீங்க வாழ்க்கை ஆகமமாகி நின்றெண்ணிப்பாழ்ந்தால் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்னப்பா விளக்கம்